சென்னை மடிப்பாக்கத்தில் மகளிர் தினத்தை முன்னிட்டு வொண்டர் மென்ஸ் மண்டேஸ்வரி பள்ளியின் சார்பாக பள்ளியின் மாணவர்கள், பெற்றோரும் வயதானவர்களும் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பெண்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் பந்தயத்தில் கலந்து கொண்டு இந்த மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என பள்ளியின் சார்பாக பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பத்மஜா பிரியதர்ஷினி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த ஏற்பாடு செய்த பள்ளியின் தாளாளர் பிரியதர்ஷினி பாலாஜி இதில் இந்த மகளிர் தினத்தில் பெண்களை வாழ்த்துவதற்காகவும் கௌரவிக்கும் வழியில் கோடாக் மகேந்திரா பணியாளர்களும் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு இந்த மகளிர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். சென்னை செய்தியாளர் சத்யா.
மேடம், கொஞ்சம் திரும்பி பண்ணுங்க.
Teaching uh, background, and I'm an I E L T S coach by profession, certified from British Council, and I run my own academy in the name called Vishuddhi Linguistics Academy. Linguistics னா ரொம்ப சிம்பிள். உங்க லாங்குவேஜ் ரிலேட்டட் நீட்ஸ் எது இருந்தாலும் I'm here to support you. And I'm also a president of a, uh, J C I, a, a very esteemed uh, organization, hundred and
Because your child is more important.
Okay.
From uh, News Tamil, my teachers, my principal, all the sirs, so uh, participants, thank you so much. I think you enjoyed it. Yes, you all enjoyed. So thank you.
அப்போ one one more time we are going to meet for something else. அது சூப்பர் ட்ரைனிங் விமென்காக.
Yes.
Organise பண்ணிடலாமா? சாக்லேட் பேக்கிங், கேக் பேக்கிங் எல்லாம் இருக்கு. எனிதிங்.
வெயிட் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil நேஷனல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.